திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூலர் திருத்தாள் போற்றி போற்றி. திருமந்திரம், திருமூலர் தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் படைத்தல் அந்த தலைப்பின் கீழே அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்க்கலாம். போன பதிவில் இறைவன் உலகத்தை தோற்றுவிக்கும் பொழுது எப்படி வியாபகமாக எல்லா இடத்துலையும் இருக்காங்க, அந்த சக்தியோடு சேர்ந்து எப்படி இருக்கார் அப்படிங்கிறத அதை சொன்னால் சொல்லி முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ இந்த பாடல் என்ன சொல்கிறாருன்னா, தூரத்தில் ஜோதி தொடர்ந்து ஒரு சக்தியாய், ஆர்வத்து நாதம் அணைந்தொரு விந்துவாய், பாரச் சதாசிவம் பார்முதல் ஐந்துக்கும் சார்வத்து சக்தி ஓர் சாத்தும் ஆனாமே. அதாவது சக்தியே சக்திமானாக இருக்கிறத பற்றி சொல்ல சொல்லுது இந்த பாடல். சேய்மையின்கண் காட்சி அளிக்கக்கூடிய ஒளி வந்தது சக்தியாகவும், காதன்மையோட நம்ம காதில் கேட்கக்கூடிய நாத தத்துவத்தை சார்ந்து அப்போ ஒப்பற்ற விந்துவாகவும், சதாசிவம் முதலான ஐந்துக்கும் பிருதிவி முதலான பூதங்கள் ஐந்துக்கும் அந்த சார்பு இடமாக பொருந்தி இருக்கும் பொழுது அந்த சக்தியே சக்திமானாக விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சதாசிவம் ஐந்து அப்படிங்கிறது என்னென்னா, சதாசிவம், மகேஸ்வரம், ருத்திரன், விஷ்ணு, பிரம்மன் அப்படிங்கிறத ஐந்து. பரசிவ முதல் சதாசிவம் ஈரான ஐந்தும் அப்படின்னா குண குணிங்களுக்கு அந்த குணத்துக்கும் குணிக்கும் அபேதம் பற்றி சக்திமானா இருக்கிறத பற்றி சொல்கிறாங்க. இதை நம்ம சித்தாந்தம் நூல் உண்மை விளக்கத்தில் விளக்கமாக சொல்லியிருக்காங்க ஆனந்தராசையா. இறைவனது சக்தி எதையும் நேராக செய்யாமல் ஏதாச்சும் ஒன்று நிலைக்களமாக நின்று செய்யும். அதாவது நெருப்பு ஒரு பொருளை தாங்கி நின்று தன் தொழிலை செய்கிறது மாதிரி இறைவன் தன்னோட சக்தியை நின்று தொழில்படுத்துவார். சக்தியில் நின்று அவருடைய ஆதா ஆற்றல் அதுதான் சக்தின்னு சொல்லப்படும். இறைவனது சக்திங்கிறது அவருடைய ஆற்றல். இவர் சுத்த மாயையை இடமாக கொண்டு நிலைக்களமாக கொண்டு இந்த செயலை செய்கிறாங்க. அது நம்ம திருவருட் பயனில் சொல்லுவாங்க, நம் கையால் நம்ம செயல் செயல் செய்கிற மாதிரி இறைவன் நங்கையால், நங்கையால்னா அவருடைய சக்தியால் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இறைவனது சக்தி சுத்த மாயையில் பொருந்தி ஐந்து தத்துவங்களை தோற்றுவிக்கும். அது வந்து சிவம், சக்தி, சதாசிவம், இல்லாட்டி சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை அப்படின்னு. இந்த இறைவனது சக்திக்கு நிலைக்களமாக அமையிறது இந்த சுத்த மாயில தோன்றக்கூடிய இந்த தத்துவங்கள் அப்படின்னு இறைவன் முதல்ல சுத்த மாயையில் அதை இந்த ஒரு பகுதி சுத்த மாயையில் ஒரு பகுதியை தன்னுடைய ஞான சக்தியால் விரிவடையணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாராம். நினச்ச உடனே அந்த பகுதி மட்டும் சிவ தத்துவம் இல்லை நாதம், சிவ தத்துவம் நாதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அங்கே இவருடைய இறைவனது ஞானசக்தி மட்டும் செயல்படக்கூடியதாக இருக்குது. அந்த சிவ தத்துவத்தில் தனது கிரியாசக்தியால் அந்த சிவ தத்துவத்தின் ஒரு பகுதியை தனது கிரியாசக்தியால் அது விரிவடையும்னு அவர் நினைக்கும் பொழுது அந்த பாகம் சக்தி இல்லாட்டி விந்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அங்கே இறைவனது கிரியாசக்தி மட்டும் செயல்படக்கூடியதாக இருக்குது. அந்த சக்தி தத்துவத்தின் ஒரு பகுதியை தன்னுடைய ஞான சக்தியால் சிறப்பாகவும் கிரியாசக்தியாலையும் சிறப்பாக நோக்கும் பொழுது அந்த பகுதி விரி விரிவடைந்து சதாசிவம் அப்படிங்கிற பெயர்படுது. சதாசிவம் இல்லாட்டி சாதாக்கியம். இங்கே இறைவனது ஞான சக்தியும் கிரியாசக்தியும் சமநிலையில் நின்று செயல்படக்கூடியதாக இருக்குது. ஈஸ்வர தத்துவங்கிறது ச சதாசிவ தத்துவத்தின் ஒரு பகுதியை தன்னோட ஈஸ்வரம் அங்கே வந்து அவருடைய கிரியாசக்தி மட்டும் மிகுந்தும் ஞானசக்தி குறைந்தும் செயல்படக்கூடியதாக இருக்குது. கிரியாசக்தியை நிறையா செலுத்துகிறாரு, அதனால் அங்கே கிரியாசக்தி மிகுந்தும் ஞானசக்தி குறைஞ்சும் இருக்கக்கூடியது. அடுத்து சுத்த வித்யா தத்துவங்கிறது சுத்த வித்தை. அது ஈஸ்வர தத்துவத்தின் ஒரு பகுதியை அதை ஞானசக்தியை மிக செலுத்தி இருக்கிறதுனால அந்த பகுதி சுத்த வித்தை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இறைவனது இச்சாசக்தி ஒரே நிலையில் நிற்க ஞான சக்தியும் கிரியாசக்தியும் கூடி குறைஞ்சும் அப்படி இருந்து செயல்படும் பொழுது சிவம், சக்தி, சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை இப்படின்னு ஐந்து தத்துவங்களாக சுத்த மாயையின் விரிவாக சொல்லப்படுது. அதாவது விருத்தி அப்படின்னா அந்த இடம் எப்படி ஒரு சர்க்கஸ் கூடாரம் மடித்து வச்சு விரிச்சிக்கிற மாதிரி இருக்குமோ அது மாதிரி இங்கே இந்த சுத்த வித்தைங்கிற பாகம் வந்து விருத்தி அடைகிறக்கூடிய அவர் தேவைக்கு இறைவன் எப்போ நினைக்கிறாரோ அப்போ விருத்தி அடைய பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சுத்த மாயையிலேருந்து சிவபெருமானே நேரே இந்த இதை தோற்றி ஒடுக்கிறதால இதெல்லாம் சிவ தத்துவங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சுத்த மாயையில் தோன்றி சுத்தமாக இருக்கிறதுனால சுத்த தத்துவங்கள் அப்படின்னு சொல்லப்படும். இறைவனது சக்தி சுத்த தத்துவங்களிலேயே நிலைக்களமாக பற்றி நின்று இவற்றின் வழியாகத்தான் மற்ற தத்துவங்களை செலுத்தி நிற்கும். அதனால் இந்த தத்துவ தொகுதி பிரேரக காண்டம் அல்லது பிரேரகம் அப்படின்னு சொல்லப்படும் சொல்லி ஐயா விளக்கமாக சொல்லியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம்.